எடுக்க எடுக்க.
தினம் இந்த போராட்டம் வெற்றி பெற வேண்டும். நாங்கள் உயர்நீதிமன்றத்தை எதிர்த்து இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. ஒரு கவன ஈர்ப்பு போராட்டமாக தான் நடத்த இருக்கிறோம். எனவே இந்த தமிழக அரசும் மின்சார வாரியமும் முத்தரப்பு பேச்சுவார்த்தைக்கு அழைக்க வேண்டும் என்று ஒப்பந்த தொழிலாளர் தமிழ்நாடு மின்வாரிய ஒப்பந்த தொழிலாளர்கள் கூட்டமைப்பு சார்பாக தற்போது ஒரு அறிவிப்பை வெளியிடுகிறோம். நாளைய தினம் அறிவிக்கப்பட்டிருந்த காத்திருப்பு போராட்டமானது சென்னை உயர்நீதிமன்றத்தில் இன்று வழக்கு விசாரணைக்கு வந்தது. விசாரணையின் போது தமிழக காவல்துறை சார்பாக சென்னை மெரினாலிருந்து தலைமைச் செயலகம் நோக்கி பேரணியாக செல்ல இருந்த போராட்டத்திற்கும் மின்வாரிய தலைமை அலுவலகத்தில் நடத்திருந்த காத்திருப்பு போராட்டத்திற்கும் சென்னை கமிஷனர் மூலியமாக அனுமதி மறுக்கப்பட்டிருந்தது. அதன் தொடர்ச்சியாக தமிழக காவல்துறை தலைவர் டிஜிபி அவர்கள் நேற்றைய தினம் ஒரு கடிதம் கொடுத்திருந்தார்கள் நம்முடைய தொழிற்சங்கத்திற்கு. அந்த கடிதத்தின் வாயிலாக சம்பந்தப்பட்ட அந்தந்த மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளரிடம் அனுமதி பெற்று உங்கள் போராட்டத்தை நடத்தலாம் என்று கடிதம் கொடுத்திருந்தார்கள். அந்த கடிதத்தின் நகலானது தற்போது உங்கள் பார்வைக்கு கொண்டு வந்துள்ளோம். ஏற்கனவே இருபது நாட்களுக்கு முன்பாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர்களிடம் லோக்கல் காவல் நிலையத்திலும் அனுமதி கடிதம் கொடுத்திருந்தோம். அதன் தொடர்ச்சியாக இந்த போராட்டமானது இந்த அரசை எதிர்த்தோ மின் வாரியத்தை எதிர்த்தோ நாம் இந்த போராட்டத்தை நடத்தவில்லை. துளியளவும் இந்த அரசை எதிர்த்து போராட்டம் நடத்த எண்ணமும் எங்களுக்கு இல்லை. மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி நூத்தி ஐம்பத்தி மூணின் படி ஒப்பந்த தொழிலாளர்களை பணிநிரந்தரம் செய்ய வேண்டும் என்ற ஒரு ஒற்றை அறிவிப்பை.